அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பரலோகம் செல்ல இரட்சிக்கபட்டால் மட்டும் போதுமா என்பதை பற்றி பார்ப்போம். நாம் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தெரியாமலே ஏதாவது பாவம் செய்து விடுகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் பாவத்திலிருந்து மீட்கப்படுவது மிகவும் அவசியமானது. நமது பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அவரே பாவத்தின் பரிகாரி. நம்மை பாவத்திலிருந்து மீட்டு இரட்சிக்கவே அவர் பூமிக்கு வந்தார். அவரது இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நாம் பரலோகம் செல்ல வேண்டுமென்றால் முதலில் பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும். உங்களால் பாவத்திலிருந்து மனம் திரும்ப முடியவில்லை என்றால் ஏசப்பாவிடம் கேளுங்க, அவர் உங்களை விடுதலை செய்வார். மீண்டும் எந்த பாவமும் நம்மை மேற்கொள்ளாதவாறு பார்த்து கொள்ள தினமும் ஜெபம் செய்யுங்க. வேத வசனத்தை தியானிங்க. தினமும் ஜெபம் செய்ய ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். வேதத்தின் வார்த்தைகளின்படி வாழ கத்துக்கோங்க. மத்தேயு ஏழு இருபத்தைந்தின் படி பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் விருப்பத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை பார்த்து கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்த நாளே அநேகர் என்னை பார்த்து கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒருபோதும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று வேத வசனம் சொல்கிறது. எனவே நாம் பாவத்திலிருந்து மனம் திரும்பி பரிசுத்தமாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பு நிச்சயம் பெற்று கொண்ட பின்பே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானஸ்தானம் என்பது திருமுழுக்கு ஆகும். இது ஒருவரின் பிறப்பு பாவத்தை போக்கி அவரை கிறிஸ்துவுடனும் கடவுளின் குடும்பத்துடனும் இணைத்து கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள் நுழையும் ஒரு வழியாகும். இதன் மூலம் ஒருவன் பாவத்துக்குள் மரித்து புது மனிதனாய் பிறக்கிறான். இரட்சிக்கபட்டால் மட்டும் போதாது, நாம் நம்மை எந்த பாவத்துக்குள்ளும் போகாதவாறு காத்து கொள்ள வேண்டும். தினமும் ஜெபம் செய்ய வேண்டும். வேதத்தை தியானிக்க வேண்டும். அப்பொழுது இயேசு நம்மை வழி நடத்துவார். அடுத்து அபிஷேகம் பெற்றுக்கொள்ள அபிஷேக வரத்துக்காக வாஞ்சையோடு ஜெபம் செய்ய வேண்டும். அபிஷேகம் என்பது ஆவியில் பிறப்பது. இதையே ஒருவன் ஜலத்திலும் ஆவியிலும் பிறவாவிட்டால் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று வேதம் சொல்கிறது.
ஜலத்தில் பிறப்பது என்பது ஞானஸ்தானம் பெறுவது, ஆவியில் பிறப்பது என்பது அபிஷேகம் பெற்றுக்கொள்வது. இந்த இரண்டையும் பெற்றுக்கொண்ட பின்பு ஒருவன் பரலோகத்துக்கு செல்ல முடியும். எனவே ஒருவன் பரலோகம் செல்ல வேண்டும் என்றால் இரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது. மீண்டும் பழைய பாவங்களுக்குள்ளும் செல்லாதவாறு வேத வசனத்தின்படி நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமீன். அல்லேலூயா.